உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் வருடத்தில் கடைசி இந்த 4 மாதங்கள் உங்களுக்குரிய இந்த வருடக்கோள்களாகப்பட்ட 4 கிரகங்களும் சாதக நிலையில் நின்று அவர்களது பார்வையும் அவர்களது மேன்மையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு முயற்சிகளுக்குரிய வெற்றிகளை உண்டாக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் வரக்கூடிய இந்த அக்டோபர், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் 21ஆம் தேதி செவ்வாய் பகவானின் நட்சத்திரத்திற்குரிய மிருகசீரிட நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சுயசாரம் ஏறார். அந்த 21ஆம் தேதி குரு பகவானும் அந்த 21ஆம் தேதி சுயசாரம், அதாவது செவ்வாயினுடைய சுயசாரத்தில் குரு பகவான் அந்த மிருகசீர நட்சத்திரத்தில் இரு கிரகங்களும் இணையக்கூடிய ஒரு அமைப்பு ஒரே நட்சத்திரத்தில், அதுவும் இந்த விருச்சக ராசிக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாயினின் சாரத்தில் ஏறக்கூடிய இரு கிரகங்களுடைய பார்வை டைரக்டாக உங்களுடைய ராசி மேலே விழுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அற்புத ஒரு திருப்பம் உங்கள் வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்கள் உண்டாக்கும். ஏன் இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஒரு புறம் இவர் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி, மறுபுறம் பஞ்சமாதிபதியும் தனஸ்தானாதிபதியும். ஒரு ஜாதகத்தில் 1ஆம் வீட்டிற்கு அதிபதியும் பஞ்சமாதிபதியும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியும் பலம் பெற்றாலே போதும். ஏன்னாங்க 9ஆம் வீட்டிற்கு அதிபதியுடைய வீடு உச்சம் பெற்ற இடம் தான் அந்த ரிஷபம் சந்திரனுக்கு, சந்திர பகவானுக்கு. அப்போ இது எல்லாமே ஏதோ ஒரு கனெக்ட் உங்களுக்கு ஆகுது. இந்த நேரத்தில் உங்கள் லைஃப்ல ஏதோ ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுன்றது இது 100% நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன்னா இதுல குருவும் செவ்வாயினுடைய சேர்க்கையும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். இதுல 4ஆம் வீட்டுல சனி பகவான் குரு சாரம் ஏறுறார், அவரும் குரு சாரம் ஏறுறாரு. அதே வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் சனி சாரம் ஏறுறாரு. இதுல லாப ஸ்தானத்தில் உங்களுடைய 11ஆம் வீட்டில கேது பகவான் நிற்கிறார். அப்போ விருச்சிகராசி அன்பர்கள் கடந்த 10 வருஷமாகவே பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. எவ்வளோ நேர்மையா இருந்தாலும், இவ்வளோ பர்ஃபெக்டான உங்களுடைய பேர் செல்வம் செல்வாக்கு நம்ம உயர்த்தல்னாலும் நம்பிக்கை நாணயம் மதிப்பு மரியாதையை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணீங்க. ஆனால் இத்தனை வருஷமா உங்களுடைய நல்ல பேர் புகழ் எல்லாமே மற்றவங்க செய்த தப்பால நீங்க பாதிக்கப்படக்கூடிய நிலையெல்லாமே சந்திச்சிட்டீங்க. இழப்பு சந்திக்கலாம், பல்வேறு விதமான இழப்புகளை நீங்க சந்திச்சிட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களே இழக்கக்கூடிய நிலைக்கெல்லாம் ஆளாயிட்டீங்க. அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்ச நீங்க தொழில் ரீதியில உங்களுடைய உழைப்பையும் செலுத்தி உங்களுடைய எல்லாவித பொருளாதாரத்தையும் இதில் எடுத்து போட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற முயற்சிகள் எடுத்து நல்ல மேன்மைகள் அடைகிற நேரத்தில் டவுன் ஆகுதுன்ட்டு அந்த தொழில் இன்னொரு தொழிலை செஞ்சு இப்போ அதுவும் பிரேக் ஆகி இன்னைக்கு தொழில் ரீதியிலேயே பல்வேறு விதமான மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. வேலையில் இருந்தவங்க இன்னைக்கு வேலையில் எவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்சு அந்த வேலையிலையும் தேவையில்லாத சிக்கல்களை சந்திச்சு தனக்கு கிடைக்கிற ப்ரொமோஷன் தன்னோட தகுதி இல்லாதவங்களுக்கு கிடைச்சி நிற்கக்கூடிய நிலை எல்லாத்தையும் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. இந்த பாதிப்புகளை சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில இதிலிருந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு உங்களுடைய 10ஆம் வீட்டை டைரக்டா பார்க்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கர நிலை அடைஞ்சு இப்போ 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 11 லாபஸ்தானத்தை பார்க்கறது யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவானும் பார்க்கிறார். அதே 10ஆம் வீட்டை பார்க்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் பார்க்கிறார். அப்போ நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்காம நிலுவையில இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா 10ஆம் வீட்டில விழக்கூடிய பார்வையும் சரி, அந்த வீடு சூரிய பகவானின் வீடு. அப்போ 100% இப்போ இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அந்த இடத்துக்கு தான் வரார். அப்போ உங்களுக்கு கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டங்களில் அரசு உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. ஏற்கனவே டெம்பரவரியாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பர்மனெண்ட் ஆக போறீங்க. வாழ்க்கையிலே மற்றவங்களை கை கொடுத்து தூக்கி விட்டவங்க நீங்கள், உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். நீங்கள் நல்லா இருக்கும்போது வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்ச உங்களுக்கு வேண்டியவங்களை அவங்க குடும்பத்துக்கு என்ன தேவைகளை உண்டாக்கி அவங்கள கை கொடுத்து தூக்கி விட்டு அவங்க பொருளாதார பிரச்சனையை நீக்கி இன்னைக்கு அவங்கள கை கொடுத்து தூக்கி விட்டு அவங்க இன்னைக்கு பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உண்டாக்கியிருக்காங்க. ஆனால் இந்த கொஞ்ச காலகட்டங்களில் நீங்க சந்திச்ச அந்த சரிவுகளில் அவங்க நினைச்சிருந்தா அவங்களுக்கு மாபெரும் உதவி செய்திருக்கலாம். கொஞ்சம் பண்ணியிருந்தா இன்னைக்கு நீங்க பெரிய லெவலில் ரிலீஃப் ஆயிருப்பீங்க. ஆனால் செய்யலை. உங்ககிட்ட நின்று பேசினா கூட உங்களுக்கு அந்த நிலை, அந்த உதவி செய்யக்கூடிய நிலைமை உருவாயிடுமோன்ட்டு விலகி போகக்கூடிய சூழல் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. அப்போது இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் அனுபவம். இந்த அனுபவம் ஒன்று போதும். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வைராக்கியம் ஜாஸ்தி. எப்பவுமே வைராக்கியத்தில் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா விட்டு கொடுக்க மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு பயம் என்னன்னா இங்கே மதிப்பு மரியாதை, இத்தனை நாளாக நம்பிக்கை நாணயம் எல்லாம் கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் கண்டிப்பாக கெடாது. எல்லாத்துக்குமே ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. ஒரு நல்ல இலக்கை உருவாக்க போறீங்க. இந்த 4 மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் மாற்றங்கள் உங்களுடைய 2025 அடியெடுத்து வைக்கும் பொழுது பெரிய லெவலில் ஒரு டேர்னிங்கை பண்ணுவீங்க. அந்த டேர்னிங் உங்கள் லைஃப்பில் ஒரு மாபெரும் ஒரு உச்சகட்டமான ஒரு வளர்ச்சியை உருவாக்கும். அதில் மாற்றம் இல்லை. அதற்கு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய கிரகமே இந்த குரு பகவான் தான்.
ஒரு புறம் குரு பகவான் கரெக்டாக உங்களுடைய சுய rasi என்னுடைய அதிபதியினுடைய சாரம், அந்த அதிபதியே ஏறக்கூடிய அந்த தருணத்தில் எந்த வேலையை நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதிக்கு மேலே எந்த வேலையை அந்த காலகட்டங்களில் தொடங்கினாலும் உங்கள் வாழ்க்கையில் அது மாபெரும் வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான அமைப்புகளை உண்டாக்கிடும். குறிப்பாக சொல்லணும்னா தனம் செல்வம் பெருக போகுது. ஏன்னா தனஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டில் நின்று அவர் பார்வை லாபஸ்தானத்தில் விழுது, உங்கள் ராசியை பார்க்குது. அடுத்தது உங்கள் 3ஆம் வெற்றிக்குரிய இடத்தை பார்க்கிறது. அப்போ நீங்கள் எதில் இறங்குறீங்களோ அது வெற்றி அடைய போறீங்க. வேலையில் வெற்றி அடைய போறீங்க. வெளிநாடு வாய்ப்புகளுக்கு முயற்சி எடுத்து தடையாக இருந்தால் அது கிடைக்க போகுது. வெளிநாட்டில் இருந்து கடந்த காலகட்டங்களில் 6ஆம் வீட்டில் இருந்த குருவால பல்வேறு விதமான மன அழுத்தங்கள், குடும்பமே பிரிஞ்சு போச்சுங்க, மீண்டும் சேர முடியுமான்னு தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக மீண்டும் ஒன்றிணைந்து வாழுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று கூடி ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. நல்ல ஒரு மேன்மையை அடைய போறீங்க. குறிப்பாக குடும்பத்தில் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் எடுத்த முடிவுகளிலிருந்து ஒரு மீண்டும் ஒரு நல்ல மாற்றங்களை உருவாக்கி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமாக இருக்கும். ஏற்கனவே பெற்ற பிள்ளைகள் எடுத்த முடிவான குடும்பம் பிரியக்கூடிய சூழல்கள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே மீண்டும் ஒரு நல்ல மாற்றங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மாபெரும் திருப்பங்களாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் நடந்த சில சிக்கல்களிலிருந்து மீண்டு வெளியில் வருவீங்க. அந்த ஆரோக்கியம் நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சுன்னு நினச்சி வருத்தத்திலிருந்து என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கல, நான் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போய் கடைசியில் அதுவே பிரச்சனையாக மாறிடுச்சுன்ற அளவுக்கெல்லாம் சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். அது எல்லாமே மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக விருச்சிகராசி அன்பர்கள் நம்பி ஏமாந்தவங்க தான் அதிகம். நம்பி பணம் கொடுத்தேன், இன்னைக்கு ஏமாந்துட்டேன், கையெழுத்து போட்டேன், அவங்க கட்டல நான் கட்டிட்டு இருக்கிறேன், வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டிட்டு இருக்கேன். இன்னும் சிலர் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு பாதிப்புகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். உயர்தரமான லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏற்கனவே எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணம் எனக்கு அமையுமான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த தருணத்தில் அமைய. ஆனால் அந்த இடத்துல குரு பார்வை விழுது. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களது தேவகுரு சார்ந்த ஒரு rasi, அந்த ராசிக்கு கேது நல்லது கொடுத்துருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெளிநாட்டில் இருந்து பல்வேறு விதமான வளர்ச்சி அடையக்கூடிய தருணத்தில் திடீர் சரிவுகளை சந்திச்சு நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாயிட்டேன். என்னுடைய ப்ராப்பர்ட்டி மற்றவங்க பேரில் எழுதி கொடுத்துருந்தேன், எனக்கு வேண்டியவங்க நம்பிக்கை ஆனவங்க நம்பி ஒப்படைச்சிருந்தேன். இன்னைக்கு அவங்களாலேயே இன்னைக்கு எல்லாம் நம்பிக்கை துரோகம் எல்லாம் இழந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு வெளியில் வருவீங்க. ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். உயர்தரமான இலக்கை அடையக்கூடிய அளவுக்கு மீண்டும் ஒரு நல்ல திருப்பங்கள் அந்த இடத்துல உருவாகும். புத்திரபாகியம் அமையல நினைச்சவங்களுக்கு புத்திரபாகியம் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். காரணம், பஞ்சமஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டில் நின்று ஒரு நல்ல பலம் பெறக்கூடிய ஒரு ராசியினுடைய அதிபதியினுடைய பலம் பெறக்கூடிய ஒரு காலம் இது.
நல்ல ஒழுக்கம் இருக்குது, கெட்ட பழக்கம் இல்லை, எந்தவித ஒரு கெடுதலும் பாதிப்புகளும் இல்லை, நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு வருமானம் எல்லாம் இருந்து எனக்கு திருமண வாய்ப்பு அமையலைங்க, என்னன்னே தெரியல, எல்லாம் கைக்கூடி வருது, மிஸ் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த குரு பகவானுடைய பார்வையால் திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே விரும்பிய வாழ்க்கை, இஷ்டப்பட்ட வாழ்க்கையை நம்பி இன்னைக்கு ஏமாந்து நிற்கக்கூடிய அளவுக்கு நெருங்கி வந்து விலகி போயிடுச்சுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கை கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சிகள் பலப்படுத்துங்க. 100% சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு கால அமைப்பு இது. மேற்கொண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய தருணங்களில் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். பெற்றவங்க தாய் தந்தையினுடைய மேன்மை உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 4 மாதங்களில் புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. தொழிலே போயிடுச்சுங்க, வேலையே போயிடுச்சு, இருந்த வேலை போயிடுச்சு, இப்போ இருக்கிற வேலை ஒரு மாதம் தான் இருக்குது, இன்னொரு வேலையை நான் பார்க்கணும், எப்படி நான் பண்ண போகிறேன்னு தெரியலன்னு நினச்சிங்கன்னா கவலை வேண்டாம். கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு இப்போ கைக்கூடி அருமையான நிலை கைக்கூடி வரப்போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. கால நேரங்களை வீணாக்காதீங்க. நடந்த நெகட்டிவ் நினச்சி பாசிட்டிவான இந்த காலகட்டங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. மூவ் பண்ணுங்க. 100% வெற்றிகள் அடைவீங்க. இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது. சர்வாஷ்ட வர்க்கத்தில் கிரகங்களுடைய பலாபலன்களில் இந்த சர்வாஷ்ட வர்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்திருக்கு. ஒரு 3 4 5 6 7 இருந்துட்டா ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி டாப் பொசிஷன் உங்களுக்கு பலனை கொடுத்துரும். 3க்கு கீழே வந்தால் தான் நெகட்டிவாக இருக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆக சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக விருச்சிகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.